ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Kalpana Tamil பிளாகுங்க. இந்த பதிவு வந்து பார்க்கறதுக்கு வந்திருக்கீங்க தலைப்பை பார்த்துட்டு. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க சகோதர சகோதரிகள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற நோட்டிஃபிகேஷன்லாம் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கலாங்க. நம்ம மனசுக்கு கஷ்டமா இருந்தாலும் நம்ம நல்ல வாழ்க்கையில வந்து முன்னேறணும் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் ஏதாவது நினைச்சாலும் நம்ம வந்து நினைச்சுக்கிட்டா நம்ம வந்து இது செய்வோம் இல்லைங்களா? எல்லாருக்கும் அன்னதானம் செய்வோம். அதே போல வந்து பரிகாரம் செய்யணும்னாலும் நம்ம அன்னதானம் செய்வோம். அது இதெல்லாம் இப்போ வேலை வாய்ப்பு கிடைக்கணும், தொழில் நடக்கணும், திருமணம் வந்து நல்லபடியா நடக்கணும், அடுத்து வந்து என்னன்னா இது குழந்தை பேர் கிடைக்கணும், உடல் ஆரோக்கியமா இருக்கணும், எல்லாத்துக்கும் வேண்டிக்கிட்டு செய்யறது வழக்கம். அப்படியெல்லாம் செய்யும்போது வந்து ஒவ்வொரு ராசிக்கும் அந்தந்த நட்சத்திரத்துக்கும் உரிய பரிகாரம் வந்து எங்க செய்யணுமோ அங்க செஞ்சா சிறந்த பலன் கிடைக்குங்க. இருந்தா கூடவுமே இந்த பரிகார உணவுல வந்து நம்மளுக்கு பொங்கல், அப்புறம் வெண்பொங்கல், சாம்பார் சாதம், புளி சாதம், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம் இதெல்லாம் இருந்தா கூட தயிர் சாதத்துக்கு வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கு. ஏன்னா தயிரில் கிடக்கிற நன்மைகள் வந்து அவ்வளோ இருக்கிறனால வந்து தயிர் சாதம் நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதா இருக்குங்க. அன்னதானம் ஏன் செய்யணும்னு நான் ஒரு பதிவு போட்டிருப்பேன். ஒருத்தருக்கு நீங்க இப்போ மாதத்துல ஒரு நாள் செய்யுங்கன்னு பதிவு போட்டிருப்பேன். அது ஒரு மாதத்துல ஒரு நாள் ஒருத்தருக்கு செஞ்சுட்டு வாங்களேன், அது படிப்படியா உயர்ந்து நீங்க நிறைய பேர்த்துக்கு செய்யற மாதிரி அமையுங்க. நம்மளுக்கு உடலுக்கு தேவையான வந்து பாக்டீரியா நுண்ணுயிர்லாம் வந்து தயிர்ல அதிக அளவு இருக்குங்க. உடலுக்கு நன்மை தருகிற பாக்டீரியா வந்து தயிர்ல இருக்கிறதுனாலதான் பரிகார உணவு வந்து பெரும்பாலும் தயிர் சாதம் வந்து செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கும் சீக்கிரமா ஜீரணமாகும். அதனால அவங்களுக்கு நல்ல ஃபில்லிங்காகவும் இருப்பாங்க. சரிங்களா? இந்த வெயில் காலத்துல தயிர் சாதம் செஞ்சு கொடுத்தா அவங்க அப்படியே கோடி புண்ணியமா நினைச்சுக்குவாங்க. பால்ல உள்ள புரோட்டீனோட தயிர்ல வந்து புரோட்டீன் இருக்கு இல்லைங்களா? அதனால அதே போல நம்ம வந்து என்னென்ன நன்மை இருக்குன்னு பார்த்துடலாங்க. தயிர்ல வந்து புரோட்டீன், அப்புறம் riboflavin, calcium, vitamin B2, B6 எல்லாம் அடங்கியிருக்கு. உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை தருங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அதே போல கர்ப்பமான பெண்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க சாப்பாடு கேட்டாங்கன்னா அதை கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது செய்யும் இல்லையா? நோய் எதிர்ப்பு திறன் அவங்களுக்கு அதிகரிக்கும். பிறக்கும் குழந்தைக்கும் நல்லது. அது அவங்களுக்கு வந்து மறைமுகமா நீங்க உதவி செய்யற மாதிரி இருக்கும். வேலைக்கு வேலையும் எளிதுங்க. நீங்க வந்து இதை செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு எவ்வளவு நன்மை கிடைக்குது தெரியுங்களா? தயிர்ல உள்ள லாக்டிக் அமிலம் நமக்கும் தயிர் சாதம் வந்து ரொம்ப நல்லது. அல்சர் பிரச்சனையிலேருந்து பாதுகாக்குது. அப்புறம் வந்து மலக்குடல் பிரச்சனை பாதுகாக்குது. அப்புறம் மன அழுத்தம், உடல்நல பாதிப்பெல்லாம் தயிர் குறைக்குது. இதெல்லாம் இருக்கு. யாருக்காவது வந்து மூல நோய் இருக்கவங்களுக்கு தயிர் சாதம் சாப்பிட்டு வந்தாங்கன்னா பலன் கிடைக்கும். இந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து நல்ல இது இருக்கும்போது இந்த தயிர் சாதத்தை நம்ம கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து ரொம்ப மன மகிழ்வு பெறுவாங்க. சரிங்களா? என்னன்னா தயிருடன் இஞ்சி சேர்த்து சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு உடம்புக்கு நல்லது. உக்காந்துட்டே இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கூட மூல நோயெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த பாதிப்புல இருந்து நல்ல பலன் கிடைக்கும். அப்போ உடல் சூடு வந்து குறையும், வயிற்றுக்கு வந்து எந்த கேடும் விளைவிக்காது. சரிங்களா? நம்ம செய்யறதும் ஈஸி. ஒரு சாப்பாடு வச்சிங்கன்னா போதும், தயிர் வாங்கி பாதி பாலை ஊற்றிட்டு உப்பு போட்டுட்டு தாளிச்சு கொண்டு போய் நீங்கள் ஈஸியாக கொடுத்துட்டு வந்துடலாம். இதை வந்து முக்கியமாக இந்த பரிகாரத்துக்கு வச்சுக்கோங்க. அன்னதானம் செய்யுங்க. ஒரு மாதத்துல ஒரு முறை ஒருத்தருக்கு செஞ்சுட்டே வாங்க. அது வந்து உங்களுக்கு படிப்படியா உங்களுடைய வாழ்வாதாரம் உயர்ந்து நிறைய பேர்த்துக்கு செய்யற மாதிரி அமையும். சரிங்களா? நிறைய பேருக்கு வந்து வயிறு வலி, ஜீரணம் ஆகாம கஷ்டப்படுறது அதெல்லாம் இருக்குங்க. அவங்க வந்து ஜோதிடர் பார்த்தாலும் சரி, மற்ற பெரியவங்களும் சொல்லுவாங்க, தயிர் சாதம் கொண்டு போய் எல்லாருக்கும் வந்து கோயில்ல போய் அன்னதானம் பண்ணிட்டு வாமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மற்றவங்களுடைய வயிறு வந்து குளிர்ற மாதிரி உங்க வயிறு வந்து நல்லா குளிர்ந்து நீங்க சரியாயிடுவீங்க. அதனாலதான். சரிங்களா? அதனாலதான் தயிருக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம். தயிர் சாதத்துக்கு தயிர் சாதம் வந்து யாருக்கும் உடம்பையும் கெடுக்காது, உங்களுக்கும் நல்லதே செய்யும். அதனால முடிஞ்ச வரைக்கும் வந்து அன்னதானம் வந்து மாதத்துல ஒருத்தருக்கு 2-3 பேர்த்துக்காச்சும் செய்யுங்க. சரிங்களா? உங்க வாழ்வாதாரமும் உயரதானே போகிறது. வாழ்வாங்கு வாழுங்க.